எத்தனை நபர்கள் பட்டதாரிகள் ஆறார்கள் என்ற எந்த ஒரு அளவுகோல் எடுத்தாலும் பொதுவாக தென் மாநிலங்களும் குறிப்பாக தமிழ்நாடும் உயர்ந்த இடத்தில் இருக்கிற சூழ்நிலையில் டெல்லியில் ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கி பீகார்லேயோ ராஜஸ்தான்லையோ ஏன் குஜராத்லையோ தமிழ்நாட்டுக்கு பாதி அளவுக்கு வர முடியாத மாநிலங்களில் பெரும்பான்மை பெற்ற ஒரு கட்சியும் அதனால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசாங்கமும் அவர்களை விட இரண்டு மடங்கு மூணு மடங்கு ஐந்து மடங்கு பத்து மடங்கு முன்னேறி இருக்கிற மாநிலங்களுக்கு நாங்கள் சொல்ற கொள்கையை தான் நீங்க பின்பற்றணும்னு சொன்னா இது உலகத்தில் ஒரு பெரிய அதிசயமாக ஆச்சரியமாக அதிர்ச்சி உருவாக்கும் செயலாக தான் பார்க்கணும் சிறப்பு யூஜுவலா சொல்லுவாங்க நான் பிஹெச்டி படிச்சிட்டேன்னா நான் இளநிலை பேச்சுலர்ஸ் டிகிரி ஹோல்டருக்கு எப்படி பண்ணும்னு கற்றுக் கொடுப்பேன் நானே கிண்டர் கார்டன்ல உட்காந்துக்கிட்டு நான் வந்து உயர்கல்வி எப்படி படிக்கணும்னு அடுத்து சொல்லிக் கொடுக்கிறது கொஞ்சம் கிண்டலாக தான் பார்க்கணும் முதல் அதை தாண்டி எந்த கொள்கை எப்படி செயல்படுத்தப்படுகிறது எது எங்க ஆக்சுவலாக நிறைவேற்றப்படுகிறது என்றதை பற்றி பல முறை நான் விளக்கி இருக்கிறேன் கேரளா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இரண்டு இரண்டு மொழிக் கொள்கை பேரறிஞர் அண்ணா கூறினபடி இரட்டை மொழிக் கொள்கையை சிறப்பாக செயல்படுத்தி உலகளவில் இன்றைக்கு நம்மளுடைய இளைஞர்கள் பல சிறந்த பணிகளிலும் என்ன மாதிரி கொஞ்சம் வயசானவங்க பல கார்ப்பரேட்டில் பெரிய இடத்திலும் அரசாங்கத்தில் பெரிய இடத்துலும் பணி செய்து வருகிறோம் எனவே நம்ம கல்வி திட்டத்தில் இந்த இரட்டை மொழி கொள்கையில் குறை மற்றும் இல்லைன்றதை தாண்டி நிறை இருக்கு என்றதை நிரூபிச்சு விட்டோம் இப்ப நான் சொல்றேன் இரட்டை மொழிக் கொள்கை கூட அமல்படுத்த முடியாத வட மாநிலங்களில் ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்நேரம் ஹிந்தியும் இங்கிலீஷும் தெரிஞ்சிருந்தால் நம்மளுக்கு ஹிந்தி கத்துக் கொடுக்கறதுக்கு அவங்க திணிக்கிறதுக்கு அவங்க விருப்பப்படக்கூடாது எனவே இரட்டை மொழி கொள்கையை சிறப்பாக செயல்படுத்தி அதோடைய நல்ல பலன்களை அனுபவிக்கும் மாநிலங்களுக்கு ஒரு மொழிக் கொள்கையை கூட சரியாக நிறைவேற்ற முடியாத மாநிலங்கள் அதுலேருந்து வந்த அரசாங்கம் நீங்க நாங்கள் சொல்றது தான் கத்துக்கணும்ன்றது ஒன்று கூட சரியில்லாதவங்க அவங்க எப்படி ரெண்டை கொண்டாட போகிறாங்க அடுத்தாப்புல மூணை கொண்டாட போறாங்க அவங்க அவங்க வேலையை பார்க்கறதுக்கு போயெல்லாம் ஒழுங்காக இருக்கவங்க வந்து ரெண்டுலேருந்து மூணு ஆக்குன்னு சொல்றது ரெண்டாவது குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு இதையெல்லாம் தாண்டி நான் சொல்கிறேன் சட்டமைப்பு என்றது மாநில அரசாங்களுக்கு சில உரிமை கொடுக்குது ஒன்றிய அரசாங்கத்துக்கு சில உரிமை கொடுக்குது சில இது ரெண்டு பேருக்கும் கண்காரண்ட் லிஸ்ட் என்ற லிஸ்டில் இருக்குது அதில் கல்வி ஒன்று இருக்குது ஆனால் ஒரு பாலிசி அப்ரோச்சாக ஒரு கொள்கை பரப்பு விருப்பமாக சட்டத்தில் இடம்பெறாத ஒரு என்ன சொல்கிறது விருப்பக்கூடிய ஒரு மாடலாக இந்த என்இபியை கொண்டாந்து விட்டு சட்டமைப்பில் இடம்பெறாத இந்த கட்டாயத்தை நீங்கள் அமல்படுத்தவில்லை என்றால் உங்களுக்கு ஜனநாயக முறைப்படி சட்டமைப்பு படி பதினைந்தாவது நிதிக்குழுப்படி எல்லா ஆதாரங்களும் படி நம்மளுக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் இது கொடூரமான சர்வாக சர்வாகி செய்கிற வேலை சர்வாதிகாரி செய்கிற வேலை எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இது அமைச்சர் வெளிப்படையாக சொன்னது நல்ல நிகழ்வு என்று நான் கருதுகிறேன் அதாவது சட்டத்துக்கு தாண்டி உங்கள் விருப்பத்தை மக்கள் வரிப்பணத்தை வைத்து நீங்கள் அரசியல் செய்வீர்கள் என்று நிரூபித்ததை அவரே அவர் வாயிலாக நிரூபித்தது நல்லது என்று கருதுகிறேன் முதலமைச்சர் இதை பற்றி விளக்கமாக கேட்டிருக்கிறார் சட்டமைப்பில் எங்கே பெறுது உங்களுடைய விருப்பம் ஒரு கொள்கை முறையை கட்டாயப்படுத்தி அது இல்லைன்னா அது நாங்கள் அமல்படுத்தலைன்னா எங்கே பணம் வரக்கூடாதுன்னு எங்கேந்து பேசுறீங்கன்னு கேட்டிருக்காரு இன்றைக்கு பொது வழியில் விவாதமோடு இருக்கிறது நான் கருதுகிறேன் அடுத்து உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்கப் போகிறது ஒரு மாநிலத்துடைய நிதிக்குழு பரிந்துரையில் நிதிநிலை அறிக்கையில் வந்த திட்டம்படி வழங்கப்பட வேண்டிய பணத்தை அவர்களுக்கு வழங்காமல் எதோ ஒரு எக்ஸ்ட்ரா கண்டிஷன் கைமுறுக்கும் தனிநபர் கருத்துள்ள சட்டமைப்பில் இடம்பெறாத ஒரு விருப்ப செயலை அவர்களுடைய விருப்ப செயலை நாங்கள் கட்டாயப்படுத்தி செய்யவில்லை என்றால் எங்களுக்கு பணம் கொடுக்காமல் இருப்பார்கள் என்றது வெளிப்படையாக சொன்னது என்னை பொறுத்தவரைக்கும் சட்டமைப்புக்கு விரோதமானது அப்போ இந்த ஜனநாயகம் உருவாக்கப்பட்ட சட்டமைப்பால் நடத்தப்படுற நாட்டில் உச்சநீதிமன்றம் இல்லை ஏதோ ஒரு நீதிமன்றம் இன்னும் செயல்பாட்டில் இருக்கு சட்டமைப்பு இன்னும் நிலைப்பாட்டில் இருக்கு என்றதை நிரூபிக்கும் வகையில் இத்தகைய ஒன்றிய அமைச்சருடைய செயல்களையும் வார்த்தைகளையும் தண்டிக்கும் என்று நான் கருதுகிறேன் எதிர்பார்க்கிறேன் விரும்புகிறேன்